மற்ற மாநிலங்களில் முக்கியமாக மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நியாயம் கிடைக்கவில்லை அங்கே நம்முடைய பிரதமர் அவர்கள் என்னென்னு போய் கூட ஒரு கேட்கலை ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு குற்றம் நடந்திருக்கிறது ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார் நம்முடைய காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது காவல்துறை நடவடிக்கை எடுத்த பிறகு இப்போ கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகணும் கோர்ட்டுக்கு போய் நீதிமன்றத்தில் வழக்கு சரியாக நடத்தப்பட்டு அந்த குற்றவாளிக்கு நியாயமான தண்டனை கிடைப்பது தான் அந்த பெண்ணுக்கான ஒரு நியாயம் கிடைத்ததாக இருக்கும் இப்போ அதில் தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அதுதான் முக்கியம் ஏன்னா கைது செய்யப்பட்ட விட்டது நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் <laughs> நான் நிச்சயமாக என்னோட கண்டனத்தை நான் ட்விட்டர்லயும் தெரிவிச்சிருக்கேன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதும் நான் தெரிவித்திருக்கிறேன் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்க கூடாது இது எல்லாருமே வந்து இந்த சமூகமே வெட்டி தலை குறையக்கூடிய கூடிய ஒன்று இது தொடர்ந்து உலகம் பூரா பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை வர வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய பிழைவு ஆனா இதுக்கு என்னோட கண்டனத்தை நான் தெரிவித்திருக்கிறேன் அதனால நடவடிக்கை எடுத்த பிறகு பொள்ளாச்சியில் நடந்தது போல நடவடிக்கையே எடுக்காம குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை குற்றவாளி யாராக இருந்தாலும் கைது செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்த பிறகு கைது செய்து நடவடிக்கை பிறகு நான் என்ன போராட்டம் பண்ண முடியும் நீதிமன்றம் நியாயமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் அந்த வழக்கு சரியாக நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் கண்காணிக்க எதிர்கட்சிகள் கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட யார் வந்த சார் அப்படிங்கறத இருந்து அந்த பெண் வந்து எப்படிங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அது வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது காவல்துறையும் வந்து அந்த போன் வந்து அப்போ வந்து ஏர்பலைன் மோட்ல இருந்ததுங்கிறாங்க விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் விசாரணையிலே அது வெளிப்படலாம் அல்லது அப்படி ஒரு நபர் இல்லை என்றும் நான் அது வழக்கமா வந்து நிர்பயா வழக்குல கூட வந்து அண்ணான்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்கன்னு சில பேர் சொன்னாங்க அத நான் சொல்றேன் நான் ஏன் வந்து சொல்ல போறேன் நிச்சயமாக அரசியலாக்கப்படுகிறது நடவடிக்கை எடுத்த பிறகு போராட கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது எதிர்க்கட்சி அதை கையில் எடுத்துக்கொண்டு அரசியலாக்க தான் பார்க்கிறார்கள் வந்து எஃப்ஐஆர் லீக்கு கூட வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் பிஜேபி பேசிட்டு அதுக்கப்புறம் இல்ல ஆனா அந்த தலைவர்களே அது அவங்களோட ட்விட்டர் பகுதி பக்கத்திலையும் வெளியிட்டார்கள் அது மிக தவறான ஒன்று ஆனா அதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு இல்லை அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் பியூரோக்கு கீழே வரக்கூடிய என்ஐசிலேயே வந்து அங்க இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஃபால்ட் தான் அந்த பிஎன்எஸ் ஏன்னா அது பாரதிய நியாய சங்கீதாவா ஏதோ புது பேர் வச்சிருக்காங்க அந்த ஒரு வெப்சைட்ல இருக்கக்கூடிய ஃபால்ட் அப்படின்னு அவங்களே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதையும் வந்து

ஆடுகள் இடத்துல ஆடுகளை விட்டுட்டு ஏன் மனுஷங்களை அடைக்க போறாங்க தடுப்பு கையில் வைக்கும் போது அவங்களை ஒரு ஆட்டு மந்தை கூட்டத்தில் வைத்ததா தான் சொல்றாங்க பாஜக ஆட்டு மந்தை கூட்டத்துல வச்சிருக்காங்களா அது அவங்களோட சாய்ஸ் நம்ம என்ன பண்ண முடியும் அங்க போய் அவங்க சேர்ந்திருக்காங்க